சார் வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க. அட்டகாசமாக i20 பாருங்க. 2 நாள் 3 நாள் முன்னே வீடியோ போட்டிருந்தேன். நேற்று வந்து இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் பண்ணிட்டு போனார். 2012 அஸ்டா டாப் மாடல் வண்டி. இன்றைக்கி மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா 4 லட்சம், 3.75 லட்சம். இன்றைக்கி கம்மி கிடையாது. இன்றைக்கி சீப் அண்ட் பெஸ்ட்டாக வெறும் 2,50,000 கேட்டார். 2.60 முன்ன பின்ன பேசி எடுத்து கொடுத்தேன் பாருங்க. நல்லா இருக்கணும், மேல் மேல் வளரணும். இங்கே சொல்ல பாருங்க, வாணியம்பாடியில் வந்திருக்காரு அண்ணன். என் வீடு ரெகுலராக பார்ப்பார். பார்த்துட்டு இந்த வண்டி தராரு. அண்ணன் எங்கேருந்து வந்தார் எடுத்து வந்து சொல்லாரு. சொல்ல எங்கேருந்து வர சொல்லலாம்.
வாணியம்பாடிலேருந்து வரேண்ணா. உங்கள் வண்டி நல்லா இருக்குது.
எப்படி அது வண்டியா? ஓட்டி பார்த்து எப்படி இருந்துச்சு?
வண்டியெல்லாம் நல்லா இருக்குது. உங்கள் மாதிரி ப்ரைஸ் யாரும் கொடுக்கறதில்ல.
Right right.
நல்லா விசாரித்து இது பண்ணுச்சு. இந்த ப்ரைஸ்க்கு வண்டி கிடைக்கிறதில்லன்னு சொன்னாங்க.
ஆனால் இப்போ வந்து என்னைக்கு அட்வான்ஸ் பண்ணிக்கிது நீங்கள்?
இது வந்து 3 நாளைக்கு முன்னாடி.
அட்வான்ஸ் பண்ண
ஆ சரி.
அண்ணா வண்டிட்டு என்ன வச்சுங்க அண்ணன் நீங்கள்? மேஸ்திரி தான்.
மேஸ்திரி வேலை தான் இருக்குது.
சரி,
அதுதான் மேஸ்திரி வேலை தான். சரி, ஓகே.
ஒரு ஆசை கனவு எடுத்துட்டீங்க.
ஆமாண்ணா.
இது ஹைலைட்டே பார்த்தா தலைவர் தான் இவர் தான். இந்த வண்டி வாங்கிறதுக்கு முழுக்க முழுக்க காரணம் தான். ஆனால் வெக்கப்படுறாரு, வெக்கப்படுறது வண்டியிலடா.
வெக்கப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. நம்மளுக்கு பப்ளிசிட்டி எப்பவுமே தேவை கிடையாது.
அதில் பாருங்க, நல்லா இருக்கணும், மேல் மேலே வளரணும். இப்போ சொல்கிறேன் இப்போ சொல்கிறேன், பெத்த தாய் தாய்னு விட்டுறாதீங்க. பாரு, மேஸ்திரி வேலை செய்து இந்த வண்டி எடுக்கிறாங்கன்னா பெரிய விஷயம். நல்லா இருக்கணும். கனவு நினைவாயிடுச்சு. நன்றி, வணக்கம். அட்டகாசமாக வண்டி வாணியம்பாடி போது பாருங்க, சூப்பராக. சரி ரைட்ண்ணா. என்ன ஒரு சந்தோஷமா இருக்கு. மேஸ்திரியாக இருந்தாலும் நல்லா சந்தோஷம், எல்லாம் சிரிப்பார். ஒரு சந்தோஷமா.